नमो अस्तु नीलग्रीवाय सहस्राक्षाय वीरुधे। भोजे अस्य तत्त्वानो अन्तेभ्यो करन्नमः। प्रमुञ्च धन्वनस्त्वमुभयोरार्तियो धिया।
இங்கே இன்னொரு பிரமாதமாக இருக்குங்க அலங்காரம் கொடிமரத்துக்கு.
ஓகே.
என்ன வணக்கம், இன்னைக்கு என்ன விசேஷம்?
வணக்கம். நம பார்வதி பதயே. ஹரஹர மகாதேவா. என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மெய்யன்பர்களே மெய்யன்பர்களே பக்தகோடி பெருமக்களே, எல்லாம் வல்ல Seychelles எனும் மாநகரத்திலே வேண்டுவோருக்கு வேண்டுவன வாரி வழங்கும் அருள்மிகு நவசக்தி விநாயகர் ஆலய விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஆலய பிரம்மோற்சவம் என சொல்லப்படும் பத்து நாள் திருவிழாவானது துவங்கி இன்றைய தினம் ஐந்தாம் நாள் விழாவானது சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. காலை முதல் விநாயகர் வழிபாட்டில் துவங்கி யாகசாலை பூஜைகள், தொடர்ந்து சுவாமி உள்வீதி வலம் வந்து அனைத்து பக்த மையன்பர்களும் அருட்பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. தொடர்ந்து இன்னும் ஐந்து தினங்கள் திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ரத உற்சவம் என சொல்லும் திருத்தேர் விழாவானது சிறப்பாக நடைபெறும். அதனைத் தொடர்ந்து தீர்த்தவாரி விசேஷமானது வெகு விமரிசையாக நடைபெற உள்ளது. பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் தவறாது கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ரொம்ப நன்றி சாமி, ரொம்ப நன்றி.